இதுதான் பெயரை மாத்திர லட்சணமா? அசிங்கமா இருக்கு. அரோராவை வெளுத்து வாங்கிய தோழி ரியா. விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் பிக் பாஸ் சீசன் நைன் தற்போது ஒரு வாரம் நிறைவடைந்த நிலையில் நந்தினி மனதளவில் என்னால் இருக்க முடியாது என்று வீட்டை விட்டு வெளியேறினார். இதனைத் தொடர்ந்து பிரவீன் காந்தி குறைவான வாக்குகளை பெற்று எலிமினேட் செய்யப்பட்டு வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டார். இந்நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டு பனிரெண்டாவது நாள் சென்று கொண்டிருக்கும் நிலையில் இந்த வாரம் அப்சரா சிஜே தான் எவிக்ட் ஆகி வெளியேற்றப்பட்டார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள இன்ஸ்டாகிராம் பிரபலமான அரோராவின் தோழி ரியா அவரை பற்றி வெளிப்படையான கருத்துக்களை கூறியிருக்கிறார். அதில் Aurora செல்லும் போது அவரது பெயரை மாற்ற வேண்டுமென நீங்க தானே சொன்னீங்க, இப்போ உங்க ஃப்ரெண்டை பத்தி பேசுங்க என்று நெட்டிசன்கள் என்னை கேட்கிறார்கள். அரோராவின் பெயரை மாற்ற வேண்டும் என்றுதான் நான் நினைத்தேன். ஆனால் அவள் உள்ளே சென்றதும் அங்கே தனக்கு பிடித்ததை தான் செய்வேன் என்றாள். அவர்களுடைய ஆக்ஷன்ஸ் எனக்கு பயங்கர ஏமாற்றமாக இருக்கிறது. அது எனக்கு புரியவும் இல்லை, பிடிக்கவும் இல்லை என்று தெரிவித்துள்ளார்.
இன்னைக்கு பிக் பாஸோட சம்பவம் நம்பர் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் அவங்க அவங்களோட பேரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும். அப்ப ஆதிரை உட்கார்ந்துகிட்டே ஆதிரைன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு சேது சார் வந்து ஏன் உங்களால நின்னுட்டு சொல்ல முடியாதா, உங்களுக்கு மேனஸ் தெரியாதான்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருப்பாரு. சம்பவம் நம்பர் டூ என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இந்த வீட்டுக்கு நீங்க எல்லாரும் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கீங்கன்ற கேள்வி வரும்போது திவாகர் வந்து சொல்லியிருப்பாரு, இந்த மொத்த வீடுமே என்னை எதிர்த்து நின்னுச்சு, ஆனா நான் ஒரு தனி நபரா, ஒரு ஸ்ட்ராங்கான நபரா எப்படா ஒருத்தவங்க இவ்வளோ செல்ஃப் கான்ஃபிடென்ட்டா இருக்க முடியும் அப்படின்னு நான் வந்து காமிச்சிருக்கேன், அதுதான் என்னோட கான்ட்ரிபியூஷன் மாதிரி சொன்னாரு. அடுத்து வந்து கனியக்கா கனியக்கா சொல்லியிருப்பாங்க, நான் இந்த வீட்டுல வந்து நிறைய டாஸ்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. That was really fun. ஏன்னா இவங்க வந்து நடந்தது ஒரே ஒரு டாஸ்க்கு, அதுவும் கேப்டன்சி டாஸ்க்கு. அதுலயும் இவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே எலிமினேட்டட். இவங்க என்ன டாஸ்க் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல.